அனைவருக்கும் வணக்கம். கண்ணா ஜோதிடம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வருகின்ற தமிழ் புத்தாண்டில் தங்களுக்கு குரு பகவான் பெயர்ச்சி எவ்வாறு பலனை தரும், அதனுடைய பாதிப்புகள் என்ன, பரிகாரங்கள் என்ன என்பதை பற்றி தான் இந்த ஆடியோவில் பதிவு செய்ய இருக்கிறேன். தங்கள் ராசிக்கு குரு பகவான் வருகின்ற 1/5/2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் நாள் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெறுகிறார். அது உங்கள் ராசிக்கு ஆறாவது வீடு. ஆறாவது வீடு என்றால் ரோகஸ்தானம். இந்த ரோகஸ்தானம் வரும்போது என்ன நடக்கும் தெரியுங்களா? கை கால் அடிபடும், உசுர்களாக ஆபத்து இல்லை. அஷ்டம சனியாக இருந்தால் தான் மரண பயத்தை கொடுக்கும். ரோகஸ்தானம் ஆறாவது வீட்டில் குரு பகவான் வரும்போது கை கால் பந்தங்கள் ஏற்படும். இந்த வண்டி வாகனத்தெல்லாம் போகிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக போங்க. இரவு பிரயாணத்தை தவிர்ச்சுக்குங்க. சாலை ஓரம் வண்டி நிறுத்திட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. போக்குவரத்து தொழிலாளர்களாக கொஞ்சம் எச்சரிக்கையாக போயிட்டு எச்சரிக்கையாக வாங்க. டிரைவிங் பண்ணுறவங்க கொஞ்சம் செல்ஃபோனை தவிர்த்துட்டு டிரைவிங் பண்ணுங்க. தலைக்கவசம் போட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டுங்க. பொது சேவை செய்கிற ஓட்டுநர்களாக ரொம்ப கவனக்குறைவாக இல்லாமல் ஜாகிரதையாக ஓட்டுங்க. இந்த ஆறாவது வீடு எனக்கூடியது ரோகஸ்தானம். உடம்புல பெரிய பாதிப்பு தரும். முட்டு வலி, முட்டி வலி, மூட்டு வலி, வாத நோய், கைகால் பந்தம், இதெல்லாம் ஏற்பட நேரம் இது. நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கைகால் மூட்டுக்கு மூட்டு வீங்கும். வண்டிகளில் விபத்துக்கள் ஏற்படும். ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த சாலை ஓரம் கடை வியாபாரம் செய்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் வண்டி வாகனத்தால் ஆபத்து ஏற்படுகின்ற காலம் இது. கொஞ்சம் தயவு செஞ்சு எச்சரிக்கையாக வியாபாரம் பண்ணுங்க. நண்பர்கிட்ட ரொம்பவும் எச்சரிக்கையாக இருங்க. கூட்டுத்தொழில் செய்கிறவங்க ஜாகிரதையாக பண்ணுங்க. ஒற்றுமையெல்லாம் சீர்குலைஞ்சு கடன் சுமையை அனுபவிக்கிற காலம் இது. தேவையில்லாத மனக்கசப்பு ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தோலை விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு தொழில் செஞ்சீங்கன்னா அதுலேருந்து மீண்டு வருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நண்பர்கிட்ட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். யாரோ பண்ணுற தப்புக்கெல்லாம் நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். கடன் சுமை அவன் செஞ்சுட்டு போடுவான், நம்ம போய் வட்டி கட்ட முடியாது. நம்ம சொத்தை விற்று அவனுக்கு பைசல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர்களுக்கு அண்ணன், அண்ணி, அக்கா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடலில் பாதிப்பு ஏற்படும். முதியவருக்கு பாதிப்பு ஏற்படும். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். அறுவை சிகிச்சை செய்கின்ற அளவுக்கு நமக்கு வருத்த செலவுகளெல்லாம் கூடும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கணும். சுயத்தொழில் செய்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக செய்யணும். இதில் குறிப்பாக இந்த பேப்பர், ஜென்ரல் சோர்ஸு, அட்டை வியாபாரம், கண்ணாடி வியாபாரம், மர வியாபாரம், வெங்காயம் பூண்டு வியாபாரம், காய்கறிகள் வியாபாரம் செய்கிறவங்களாம் கடுமையான நஷ்டத்தை சந்திப்பீங்க. ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. நம்பி ஒருத்தருக்கு கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்த கடனை கேட்டீங்கன்னா சண்டை சச்சரவு ஏற்பட்டு ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட பொறுமையாக பதில் சொல்லுங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அடித்தடியில் போய் நின்றுடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பணம் காசு கொண்டு போகிறோம் இல்லையா வெளியில், ஜாகிரதையாக எடுத்துக்கிட்டு போகணும். என் பாட்டை பேங்க்லேருந்து ரூபாய் எடுத்து வண்டியை வச்சு கவரில் பூட்டிட்டு இப்படி திரும்பி பார்க்கறதுல எவனா பேஸ் பண்ணிட்டு போயிடுவான். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனைலேருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். ஆக இந்த ஆண்டு தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பகவான் சாதகமான பதிலை தரவில்லை, பாதகத்தை கொடுக்கிறார். எல்லா விஷயத்திலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் தான் மீள முடியும். கொஞ்சம் அசைங்கன்னா போச்சு, எல்லாம் கைவிட்டு போய் கடங்கான வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
நான் பயப்படுத்தலை. கடந்த காலத்தில் ஒவ்வொன்றும் அனுபவப்பட்டு என்னுடைய 40 வருஷத்து சர்வீஸில், ஜாதகம் சொல்கிற சர்வீஸில் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் தான் தப்பிக்க முடியும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இப்போ தேவை. குலதெய்வத்துக்கு போயிட்டு வேண்டுதெல்லாம் நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை குலதெய்வ கோவிலுக்கு கொடுங்க. ஒரு கம்மியாக ஒரு 5 லிட்டரு எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒரு மாதம் உங்கள் காசில் விளக்கு எரியட்டும். ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுங்க. 100 கிராமாக போட்டு கூட பொங்கல் சேர்ந்து அம்பாளுக்கு படைக்கட்டும். இந்த சின்ன சின்ன உதவி தான் பெரிய பெரிய விபத்தெல்லாம் உங்களுக்கு தடுக்கும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. மறக்காமல் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.